நலத்தை ஆண்டவன் நமக்கு தருகிறான். ஆனால் அந்த நலத்தை நாம் எடுத்துக்கொள்கிறோமா என்பதுதான் இங்கே கேள்வியாக இருக்கிறது. நலம்தான் இல்லாத என்று சொன்னால் இந்த இடத்தில் நலம் என்னும் சொல் எதை குறிக்கிறது என்று கேட்டால், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நல்ல நிறைய செய்திகளை பற்றி சொல்லுகிறது. அதாவது இறைவன் இங்கே நமக்கு வாழ்வதற்கான வாய்ப்பை கொடுத்திருக்கின்றான், உழைப்பதற்கான உடலை கொடுத்திருக்கிறான், உழைப்பதற்கான களத்தை கொடுத்திருக்கின்றான், நல்ல அன்பை செலுத்துவதற்கான சுற்றங்களையும் உயிர்களையும் நமக்கு வழங்கி இருக்கின்றான். அப்படி நல்ல சிந்தனைகளிலே, நல்ல வழியிலே, நல்ல உழைப்பை நோக்கி, நல்ல நோக்கத்தை நோக்கி நம்மை கொண்டு செல்லாமல் மாற்று வழியிலே செல்லுகிறோம் பார்த்தீர்களா? அதைத்தான் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி என்று, கனி இருப்ப காய் கவர்ந்தற்று என்று வள்ளுவர் சொல்லுவார் இல்லையா? நல்லது என்கின்ற ஒன்று இருக்கும் பொழுது அதை விட்டு விட்டு வேறு ஒரு காயை அல்லது சுவை இல்லாத அல்லது கசப்பு சுவை அல்ல இருக்கக்கூடிய, கசப்பு என்று சொன்னால் இதிலே மற்றவர்களுக்கு தீங்கு தரக்கூடியது என்று நாம் பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி நன்மை ஒரு பக்கம் இருக்க அதை விட்டு விட்டு தீமையின் பக்கம் செல்லக்கூடிய மனிதர்களை இங்கே சுட்டி காட்டுகிறார். நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி. இந்த நலத்தை பற்றிய புரிதல் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, உழன்று கொண்டிருக்கக்கூடிய நமக்காக கருணை வைத்து இறைவன் நிலம் தன்மேல் வந்தருளி, மேலே இருந்து இறங்கி வருவது என்பதுதான் அவதாரம் என்கின்ற அந்த சொல்லுக்கான பொருளாக இருக்கிறது. அப்படி மேலே இருந்து இறங்கி வந்து நிலத்தின் மீது வந்து அமர்ந்து குருந்த மரத்தடியிலே குருவடிவாக இருந்து எனக்கு அருள் பாலித்திருக்கிறாயே, இந்த இறைவனுடைய கருணையை என்னவென்று சொல்லுவது?